சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கே தெரியாத உன்னை பற்றி சில விஷயங்களை நான் சொல்ல வந்தேன். ஆம் குழந்தையே, நீ மிகவும் பரிசுத்தமானவள். எந்த தவறும் எந்த தீங்கும் செய்யாத மனம் கொண்டவள். யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்காத மனம் கொண்டவள். நீ இயல்பாய் நடப்பதையும் நீ இயல்பாய் செய்து கொண்டு இருக்கும் காரியங்கள் எல்லாம் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். நீ அதனை தூய்மை ஆனவள், அது உனக்கே தெரியும். இப்பொழுது நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய், என்னவெல்லாம் நினைக்கிறாய் என்பதை நான் கூறவா? ஆம் குழந்தையே, என் பிள்ளை, நீ கஷ்டத்தில் தான் இருக்கிறாய். ஆனால் எவரையும் மனம் உகந்து கஷ்டப்படுத்தியது இல்லை. நீ வேதனையில் தான் இருக்கிறாய். ஆனால் நீ மனதார யாரையும் நீ வேதனைப்படுத்தியதில்லை. ஏளனங்களையும் கேள்விகளையும் அவமானங்களையும் நீ பட்டு கொண்டு தான் இருக்கிறாயே தவிர உனக்கு தாழ்ந்தவர்களை ஒரு பொழுதும் அவமானப்படுத்தியது படுத்தி பேசியதும் இல்லை. தாழ்த்தி ஒரு பார்வை பார்த்தது இல்லை. உனக்கே ஆறுதல் சொல்ல ஆள் இல்லாமல் இருக்கும் பொழுது உன்னை அண்டி வருவோருக்கு ஆறுதல் சொல்லும் நேர்மை உற்றவர் நீயாவாய். உன் கைகளில் அளவாக வைத்து கொண்டு இருந்தாலும் உன்னிடம் கை ஏந்துபவர்களுக்கு அள்ளி கொடுக்கும் மனம் படைத்தவர் நீ. உனக்கு யாரேனும் தீங்கு செய்து விட்டாலோ துரோகம் செய்து விட்டாலோ தனிமையில் அமர்ந்து புலம்புவாய். அதிகபட்சமாக என்னிடம் வந்து கண்ணீர் விடுவாய். அவ்வளவுதானே மகளே நீ செய்வது. எந்த சூழ்நிலையிலும் யாரையும் பழிவாங்கும் என்ற எண்ணம் வந்ததே இல்லை. எனக்கு இவ்வாறு செய்தவருக்கு பாடம் கற்பித்துவிட்டு அப்பா என்று நீ கேட்கிறாயே தவிர அவர்களை தண்டித்துவிடு என்று ஒரு நாளும் என் பிள்ளை என்னிடம் வந்து முறையிட்டதில்லை. ஒரு மனநிலையில் உனக்கு கஷ்டம் கொடுத்தவர்கள் கூட நன்றாக இருந்துவிட்டு போக்கட்டும் என்று நினைக்கும் அளவிற்கு வானுயர்ந்த மனம் நிச்சயம் என் பிள்ளைக்கு உண்டு. வலிகளோடு தான் நீ வாழ்கிறாய். ஆனால் ஒரு பொழுதும் மற்றவர்களுக்கு வலி கொடுக்க வேண்டும் என்று நீ நினைத்தது இல்லை. உனக்கு உதவி வேண்டும். அந்த சமயத்தில் கூட சிவனே அப்பா சாயப்பா என்று என்னிடம் உரிமையாக வந்து நிற்கிறாயே தவிர நீ உதவி செய்தவர்களிடம் கூட பதில் உதவி கேட்டு நீ நின்றது இல்லை.
எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் உன் நிலை மாறாமல், யாரை போலவும் இல்லாமல், இதுதான் நான் என்று தண்ணியது மாறாமல் மாறுவதும் ஒரு வகை வாழ்நாள் சாதனைதான். அந்த சாதனை நீ இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறாய். ஆம் குழந்தையே, நம் வாழ்க்கையில் செய்யும் மிகப்பெரிய சாதனை என்னவென்று தெரியுமா? பிறரை வேதனை செய்யாமல், பிறரை கஷ்டப்படுத்தாமல், பிறருக்கு எந்த தீங்கும் செய்யாமல் வாழ்வதே நம் வாழ்வில் மிகப்பெரிய சாதனை. இப்பொழுது சொல், நீ சாதிக்க பிறந்தவள்தானே. எந்த சூழ்நிலையில் வந்த போதும் உன் மனம் தளராமல், உன் மனதை அலைப்பாய விடாமல், எந்த கெட்ட வழியிலும் செல்லாமல் வைராகியத்தோடு நேர்மையான வழியில் நிற்கிறாய் அல்லவா? இதுதான் என் குழந்தை. இதுவரை உன் வாழ்வில் நீ எதுவும் சேர்த்து வைக்கவில்லை என்று நீ நினைக்கிறாய். ஆனால் உனக்கே தெரியாமல் நீ எத்தனை புண்ணியங்கள் சேர்த்து வைத்திருக்கின்றாய் என்று தெரியுமா? ஆம் குழந்தையே, தர்மங்கள் செய்வது மட்டும் புண்ணியமல்ல. அதர்மம் வாழ்க்கை வாழாமல் இருப்பதும் பெரும் புண்ணியமே. அந்த வகையில் நீ சாதித்து கொண்டிருக்கின்றாய். எப்பொழுதும் இந்த நாள் நன்றாக முடிய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். அப்படிப்பட்ட நல் ஒழுக்கங்களை கைவிட்டு விடாதே. நீ எப்பொழுதும் கவலைப்படாமல் இருக்கலாம். உனக்கென்று நான் எழுதியதுதான் நிச்சயம் நடக்கும். அதன் மீறி எதுவும் நடக்காது. தைரியமாக உன் பயணத்தை தொடங்கு. நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். நன்மைகள் மட்டுமே செய்து வரும் உனக்கு இனி நல்லதே நடக்கும். மற்ற எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.